இந்த வேங்கை வலையொலி தொடங்கினதுலேருந்து எல்லாரும் பார்த்துருந்தீங்கன்னா அதிகமாக நம்ம ஒருத்தரை எதிர்த்து காணொலிகள் போட்டிருந்தோம், இல்லை அவர் கேட்குற கேள்விகளுக்கோ அவர் வைக்கிற வாதங்களுக்கோ எதிர்த்து காணொலிகள் போட்டிருந்தோம்னா அது ஐயா சுபவீர பாண்டியன் தான். அவர் நம்மளோட ஃபேவரட் சப்ஜெக்டாக இருந்தார். ரொம்ப நாளாக அந்த சப்ஜெக்டை படிக்காமல் இருந்தோம். இல்லை இல்லை நீங்கள் என்னை கட்டாயம் இப்போ படிச்சே ஆகணும் அப்படின்னு சொல்லி வாண்டடாக வந்து வண்டியில் ஏறி இருக்கிறாரு. ஒரு ரவுண்டு காட்டுவோமே அவருக்கும். அதில் அவர் என்ன பேசியிருக்கிறாரு அப்படின்றதுல தமிழ் தேசிய பெரியார்னு ஐயா மணியரசனுக்கு பட்டம் கொடுத்துருக்குறாங்க. தமிழ் தேசிய பெரியாரா அப்படின்னு சொல்லி அதுக்கு ரொம்ப பொங்கி எழுந்து கதறி இருக்க அப்படி. அது மட்டும் இல்லாமல் அதை எதுக்கு செஞ்சாருன்ற ஒரு சல்லித்தனமும் அதில் இருக்கு. அந்த சல்லி ஐயா எப்பவும் சல்லித்தனங்கள் செய்யறதான் பல முறை செஞ்சிருக்கிறாரு. இந்த முறை எதற்காக செஞ்சார், அந்த சல்லித்தனம் என்ன, அதெல்லாம் தான் இந்த காணொலியில விரிவாக பார்க்க போறோம். வாங்க பார்க்கலாம். அனைவருக்கும் வணக்கம். நான் சொன்னது போல ஐயா மணியரசன் அவர்களுக்கு 78வது பிறந்த நாள் வருது. அந்த பிறந்த நாளை ஒரு விழாவா எடுக்கணும்னு சொல்லி ராவணா வலையொலி ஐயா ஏகலைவன் அவர்கள் ஒரு விழா எடுத்தாரு. அதுல அண்ணன் சீமான் உட்பட நிறைய பேர் கலந்துக்கிட்டாங்கன்னு வச்சுக்கோங்க. அந்த கூட்டத்துல வச்சு ஐயா மணியரசனுக்கு மிக தகுதியான நபர், தகுதியான ஒரு பட்டம், அவருக்கு தமிழ் தேசிய பெரியார் அப்படின்னு ஒரு பட்டத்தை கொடுத்துருக்குறாங்க. பெரியாரா, யாரையெல்லாம் பெரியாரோடு ஒப்பிடுவது, தமிழ் தேசிய பெரியாராம் அப்படின்னு ரொம்ப அதிகமா குமுறி கதறி தள்ளியிருக்கிறாரு ஐயா சுப வீரபாண்டியன் அவர்கள். தமிழ் தேசிய தளத்துல யாருக்கு என்ன பட்டம் கொடுத்தா உங்களுக்கு என்ன? உங்களுக்கு அறிவாலயத்தின் பிச்சைக்காரன்னு ஐயா எச் ராஜா ஒரு பட்டம் கொடுத்தாரு. அந்த பட்டத்தையே துறக்கிறதுக்கு வழி இல்லாம அரசு எதுவுமே உங்களுக்கு செய்யாம இன்னமும் நின்றுட்டு தான் இருக்கிறீங்க. அப்போ உங்களுக்கு என்ன பட்டம் கொடுக்கப்பட்டிருக்கோ அந்த பட்டத்தை வச்சுக்கிட்டு நீங்க வேலை பாருங்க. அந்த பட்டத்துக்கு தான் வேலை பார்க்குறீங்கன்னு நாங்கள் புரிஞ்சுக்கிறோமே. ஏன்னா அவர் உங்களை சொன்னது அறிவாலயத்தின் பிச்சைக்காரன். இது வரைக்கும் அதுக்கு அவர் மேல வழக்கு கூட கொடுக்கல. நீங்க கொடுத்த புகார் வழக்கா கூட மாறல, அந்த நிலையில தான் இருக்கு. அதனால அது திமுக ஏத்துக்கிறாங்க போல, அதுதான் உண்மை. அப்படி ஏத்துக்கிறாங்கன்னா நீங்க தமிழ் தேசிய தளத்துல யாராவது எதையாவது செஞ்சா அதை எதிர்க்கிறதுங்கிறது மிகச் சரியான செயல்பாடு தான். அறிவாலயத்தின் நான் அப்படி சொல்ல விரும்பல, அந்த மாதிரி இருக்கிறவங்களுக்கு இது சரியான செயல்பாடாக தான் நம்மளால பார்க்கணும். அதை தாண்டி இது ஏன் இப்போ பேசுறாருங்கிற காரணத்தை சொல்லிட்டு நான் மீண்டும் இந்த தலைப்புக்குள்ள வந்துடுறேன். நீங்க அந்த காணொலி அவர் போட்டிருக்க, அவரோட திராவிடம் 100ல தான் போட்டிருக்கிறாரு. அந்த காணொலியை பார்த்தீங்கன்னா 11, 11.5 நிமிடம் பேசியிருக்கிறாரு. அந்த 11.5 நிமிடத்துல முன்னோட்டம், மற்ற செய்திகள் இதெல்லாம் போக செய்தியா ஒரு 10.5 11 நிமிடம் இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். அந்த 10.5 11 நிமிடத்துல இல்ல 10 நிமிடம் இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். கிட்டத்தட்ட ஒரு 3.5 நிமிடம் முடியும் போதே இந்த செய்தி மொத்தமே முடிஞ்சிருது. அதுக்கு பிறகு அவர் பேசின 7 நிமிடங்கள் எதை பத்தி பேசியிருக்கிறாருன்னா, அவர் ஒரு நிகழ்ச்சி நடத்துறார். அந்த நிகழ்ச்சி என்னன்னா சுயமரியாதை இயக்க நூற்றாண்டு விழாவை நடத்துறார். அவருடைய திராவிட இயக்க தமிழர் பேரவை தான் கருவாட்டு சாம்பார் இயக்கத்தின் சார்பாக அவர் நடத்தும் சுயமரியாதை இயக்க நூற்றாண்டு விழா கோவையில நடக்க போது. அதுல Udayanidhi கலந்துக்கிறாரு, கனிமொழி கலந்துக்கிறாங்க, இன்னும் அவங்க வகைராக்கள் எல்லாரும் கலந்துக்கிறாங்க. அதுக்காக அழைப்பு கொடுக்கணும். அப்படி அழைச்சா அந்த காணொலியை 50 பேர் கூட பார்க்க மாட்டாங்க. வேற வழி தெரியல. சீமானை திட்டினாதான், ஏதோ ஒரு வகையில தமிழ் தேசியத்தை திட்டினாதான், ஐயா மணியரசனை திட்டினாதான் பார்வையாளர்கள் கொஞ்சம் பேராவது வந்து பார்ப்பாங்க, சில ஆயிரம் பேராவது அவருக்கு பார்க்குறவங்க பார்ப்பாங்க. அதுக்காக நம்ம செய்யணும் தான். அந்த காணொலி தம்ப்நெயில பார்த்துங்க நல்லா, அதுல தெளிவா அவரு இந்த தமிழ் தேசிய பெரியாரா அப்படிங்கிறத பத்தி போட்டுட்டு, ஆனா உள்ள முழுக்க முழுக்க, அதாவது 11 நிமிட காணொலியில 7 நிமிடத்துக்கும் மேல அவர் பேசினது அவருடைய நிகழ்ச்சியை பத்தி தான். சரி, அதையும் தாண்டி அந்த நிகழ்ச்சி பத்தி நமக்கு ஒரு கேள்வி வருது. சுயமரியாதை இயக்க நூற்றாண்டு விழாவை ஐயா சுபவீர பாண்டியன் எதுக்கு கொண்டாடுறாரு? சுயமரியாதை இருக்கிற யாராவது கொண்டாடினா பரவாயில்ல, ஐயா ஏன் கொண்டாடணும்? கொஞ்சமாவது இருந்தா அறிவாலயத்தின் பிச்சைக்காரன் என்ன சொன்னாங்களே, நீங்க இன்னும் நடவடிக்கை எடுக்கலையேன்னு துணை முதல்வர்கிட்டயோ முதல்வர்கிட்டயோ கண்டிச்சிருந்திருக்கலாமே. கோச்சிக்கிட்டாச்சும் குறை அடிப்படையில அதுக்காக கோச்சிக்கலாமே. நான் அண்மையில கேள்விப்பட்டேன், கடந்த சில மாதங்களுக்கு முன்னாடி ஏதோ ஒன்றுத்துக்கு கோச்சிக்கிட்டு ஐயா வீட்டிலே இருந்தாரு, வெளியே வரல, அது கோச்சிக்கிட்டு தான் இருந்தாரு. சீமான் மேல நடவடிக்கை எடுக்கலன்னா நான் வெளில வந்து இனிமேல் கூட்டங்கள் பேச மாட்டேன்னு கோச்சிக்கிட்டு இருந்தாரு அப்படின்னு ஒரு செய்தி அரசல் புரசலா வந்துச்சு. அது உண்மையா இல்லையாங்கிறத ஐயா தான் சொல்லணும். இதை தாண்டி இந்த சுயமரியாதை இயக்கம் 1925 தொடங்குச்சு. அதை அந்த தொடக்கத்தை எப்படி சொல்றாங்கன்னா, அந்த குடியரசு இதழை தொடங்கின நாளை வச்சு சொல்றாங்க. குடியரசு இதழ் தொடங்கின அந்த மே மாதம் அந்த முதல் இதழ் எடுத்து பார்த்தீங்கன்னா, இவங்க சொல்ற இவங்களோட பெரியார் முழுக்க முழுக்க கடவுள் நம்பிக்கையில் ஈடுபட்டிருந்தார். 3 மத சின்னங்களையும் போட்டு தான் கடவுளின் கிருபையோட நான் தொடங்குறேன்னு சொல்லி அவர் தொடங்கியிருப்பார். ஞானியார் அடிகள் தொடங்கி வச்சாருங்கிறதுல எந்த சிக்கல் இல்லை. ஞானியார் அடிகள் மிகச்சிறந்த சாமியார் தான், அவர் தொடங்கினதெல்லாம் எந்த சிக்கல் இல்லை. ஆனா இவர் இவங்களோட ஈவேரா இருக்கார்ல, அவர் என்ன எழுதியிருக்கிறாருன்னு படிச்சீங்கன்னா தெரியும். அதெல்லாம் நம்ம ஏற்கனவே பேசியிருக்கோம், அதை பத்தி ரொம்ப பேச வேண்டிய தேவையில்லை. இப்போ சுருக்கமா சொல்ல வேண்டியது, அதுக்கு ப்ரமோஷன் கொடுக்கணும், விளம்பரப்படுத்தணும். அவர் அதை விளம்பரப்படுத்துறதுக்கு பேசினார்னா யாரும் பார்க்க மாட்டாங்க. அதனால தமிழ் தேசிய தரப்பை ஏதாவது திட்டி போட்டோம்னா கொஞ்சம் பேர் பார்ப்பாங்கன்றதுக்காக போட்டிருக்கிறாரு. இதையும் தாண்டி இவரை சுயமரியாதை இல்லாதவர் நம்ம சொல்லணும்ன்ற தேவை நமக்கு ஒன்றும் இல்லை. அப்படிதான் அவரோட செயல்பாடுகள் இருக்கு. அதுக்கு இன்னொரு காரணமும் சொல்லலாம். யாரை கூப்பிட்டு நிகழ்ச்சி நடத்துறாருன்னா Udayanidhi கனிமொழியை கூப்பிட்டு நடத்துறாரு. Udayanidhi கனிமொழியெல்லாம் யாரு? ஒரு குடும்பத்தின் 3வது தலைமுறை Udayanidhi, அந்த குடும்பத்தின் 2வது தலைமுறை கனிமொழி. ஒரே குடும்பத்தை சேர்ந்தவர்கள். அந்த குடும்பத்தை சேர்ந்த 2ஆம் தலைமுறை ஆள் தான் ஐயா Stalin அவர்கள். அவர் முதல்வர், இவர் துணை முதல்வர். இவங்க நாடாளுமன்றத்துல திமுகவின் தலைமை பொறுப்புல இருக்காங்க. இது ஒரு குடும்பத்துக்குள்ளேயே இப்படி ஒரு அரசியல் நடக்கணும், அதுக்கு தான் இந்த சுயமரியாதை இயக்கமா? சுயமரியாதை இயக்கம் எதை எதிர்த்தது? பார்ப்பனியத்தை எதிர்த்தது, பார்ப்பனர்களின் இந்த ஆதிக்கத்தை எதிர்த்தது. அப்படின்னா அப்போ பார்ப்பனர்களை அகற்றிட்டு உங்க ஒரு குடும்பத்தை மட்டும் வச்சுட்டு அவங்க ஆதிக்கம் செலுத்தினா சரியா? இது பார்ப்பனியம் இல்லையா? பார்ப்பனர்கள் செஞ்சா மட்டும்தான் பார்ப்பனியமா? உங்க ஆளுங்க செஞ்சாலும் அது பார்ப்பனியம் இல்லையா? இந்த கேள்வியெல்லாம் சுபவீர பாண்டியனுக்கு எழுந்திருக்கணுமா இல்லையா?
எழுந்திருந்தா இந்த மாதிரி ஒரு நிகழ்ச்சியை நடத்துவாரா? கொஞ்சம் சரி நமக்கு தான் இல்லை, நம்ம ஏன் தேவையில்லாம அதெல்லாம் நடத்தணும்னு போயிருக்கலாமே. இதுல வேற இன்னொன்று சிறப்பு செய்தியா சொல்றாரு, கருஞ்சட்டைகளின் ஒன்று கூடலாம். என்னன்னா, இவர் அவங்களோட ஆசிரியர் வீரமணி அவர்கள், கொளத்தூர்மணி, கோவை ராமகிருஷ்ணன், அம்மா ஓவியா, இவங்க எல்லாரும் மீண்டும் ஒரு முறை ஒரே மேடையில் தோன்றப் போகிறார்களாம். நீண்ட காலத்துக்கு பிறகு இவங்க தோன்றாங்கன்னு சொல்றாரு. நம்ம நினைவு சரின்னா கொஞ்ச நாளுக்கு முன்னாடி, சில ஆண்டுகளுக்கு முன்னாடி திருக்குறள் இந்த திராவிட கோஷ்டி எல்லாம் ஒன்னா சேர்ந்துக்கிட்டு திருக்குறள் மாநாடு ஒன்று நடத்துனாங்க. அந்த மேடையிலையும் கூட இவங்க எல்லாரும் ஒன்னா இருந்தாங்க. அது ஒன்றும் பெரிய செய்தியா நான் பார்க்கல. இருந்தாலும் அவர் அதை கொண்டாடணும்னு நினைக்கிறாருன்னா கொண்டாடிக்கிட்டோம், அதுல நமக்கு எந்த சிக்கல் இல்லை. எத்தனை பேர் சேர்ந்தாலும் திராவிடம் தோற்று கொண்டிருக்கிறது அப்படிங்கிறத அவங்க புரிஞ்சிருக்கிற செய்தி. இப்ப நம்ம மீண்டும் அந்த அவர் புலம்பல், அந்த 3.5 நிமிஷம் 3 நிமிஷம் புலம்பல் இருக்குல்ல, அதுக்கு வருவோமே. இவர் பெரியாரா? பெரியாரை யாரோடெல்லாம் ஒப்பிடுவது? அவருக்கு பெரியார் என்ற எங்கு பட்டம் கொடுத்தார்கள் தெரியுமா? பெண்கள் எல்லாம் கூடி அவருக்கு பெரியார் என்ற பட்டம் கொடுத்தார்கள் அப்படின்னாரு. ஆமாங்க ஐயா, பெண்கள்லாம் கூடி எப்ப கொடுத்தாங்க? 1939 மொழி போராட்டம் 38ல நடக்குது. அதுல கடைசியில வந்து கலந்துகிட்டவர் தான் ஈவேரா கலந்துகிட்டாரு. அவரோட பங்களிப்பு அதுல இருக்குங்கிறத நம்ம ஏற்கணும். நம்ம மறுக்கல. நமக்கு இந்த திராவிடர்கள் மாதிரி இந்த இருட்டடிப்புலலாம் நம்பிக்கையும் இல்லை, தேவையும் இல்லை. ஏன்னா தமிழ் தலைவர்கள், தமிழ் ஆன்றோர்கள், சான்றோர்கள் பல சாதனைகளை செஞ்சிருக்கிறாங்க. அதை பேசுறதுக்கே எங்க காலம் பத்தாது. அதனால இவங்க செஞ்சாங்கன்னா செஞ்சுட்டு போகட்டும், நம்ம அதை கடந்து போயிடுவோம். நம்ம இருட்டடிப்பு கட்டாயம் செய்ய மாட்டோம். இப்போ அவரு பங்களிப்பு செஞ்சாரு. அதுக்கு பிறகு இந்த 39ல தான் சிறையிலேருந்து வெளியே வந்த பிறகு அவருக்கு இந்த பட்டம் கொடுக்குறாங்க. எது? பெரியாருங்கிற பட்டம். யார் கொடுத்தது? அன்னை மீனாம்பாள், நீலாம்பிகை அம்மையார், தர்மாம்பாள் அம்மையார், ராமாமிர்தம் அம்மையார், இவங்க எல்லாரும் சேர்ந்து ஒரு நிகழ்ச்சி நடத்தி அதுல கொடுத்தாங்கன்றதா செய்தி. அதுல நீலாம்பிகை அம்மையார் தான் முன்னாடி நின்று செஞ்சாங்கன்றதெல்லாம் நம்ம படிச்சிருக்கிறோம். அந்த பெண்கள் மாநாடு கூட நடந்தது சென்னை ஒற்றைவாடை தெருவில் தான் ஒரு 3 நாள் மாநாடா நடக்குது. அதுல 2வது நாள்ல இந்த பட்டம் அவருக்கு கொடுக்கப்பட்டது. இந்த அளவுக்கு நமக்கும் அந்த வரலாறு தெரியுங்கிறதுக்காக சொன்னோம். இதுல என்னன்னா, அதுலதான் முதல் முதல்ல பெரியாருங்கிற பட்டம் அவர் கொடுக்கப்பட்டது. அவர் பயன்படுத்துறாங்கன்னா இல்லை, இதை வேற யாரோ சொல்லல, அவரே சொல்லியிருக்கிறார். என்ன நடந்துச்சுன்னா, 1926ல இருந்து இந்த சாதி பட்டங்களை துறப்பதுங்கிறத பத்தி இவர் பேச தொடங்கிட்டாருன்னு வச்சுக்கோங்களேன். ஆனா கடைசியில 29 இந்த செங்கல்பட்டு மாநாட்டுக்கு பிறகுதான் முழுமையா இந்த பெயர்கள்ல இருக்கிற சாதி பட்டம் துடைக்கப்படுது. அது வரைக்கும் அந்த சாதி பட்டம் இருந்துட்டு தான் இருந்திருக்கு. ஆனா 26ல இருந்தே அவரு இதை பத்தி பேச தொடங்கிட்டாரு. சில இடங்கள்ல அதை தவிர்த்தும் வந்திருக்கிறாருன்னு வச்சுக்கோங்க. அதுல குறிப்பிட்டு சொல்லணும்னா, அவருக்கு அதை துறந்ததுனால மரியாதை குறைவு அல்ல மதிப்பு குறைவு ஏற்பட்டதாக அவர் உணர்ந்திருக்கிறார், பலர் சொல்கிறார்கள் அப்படிங்கிறதுக்காக இதை அவர் சொல்லியிருக்கிறதாகவும், அதுக்கு நாமக்கல்லை சேர்ந்த வழக்கறிஞர் பி சிதம்பரம் பிள்ளைங்கிறவர் தான் அந்த நாயக்கர்ன்ற பட்டம் போனதுனால ஒரு மரியாதை குறைவாக இவர் உணர்ந்ததுக்கு நீங்க பெரியார்னு போட்டுக்கோங்கன்னு சொன்னது. அதை ஒட்டி தான் இவர் பெரியாருங்கிறத அப்பல இருந்த எப்போ 39ல பெண்கள் மாநாடு நடத்தி இவருக்கு பெரியார் பட்டம் கொடுத்தாங்கன்னா, அதுக்கு 10 ஆண்டுக்கு முன்னாடியே அவர் இதை பயன்படுத்தியிருக்கிறார். அதை யாரோ சொல்லல, அவரே ஐயா ஆனைமுத்து கிட்ட, ஆனைமுத்து அவர்கள் அவருடைய பெரியாருடைய ஈவேரா சிந்தனைகள் தொகுப்பு கொண்டு வர வேலைகள்ல இருக்கும்போது அவர்கிட்ட போய் சரி பார்க்கும் போது அவர் சொன்ன செய்தின்னு 74ல வந்த ஈவேரா சிந்தனைகள்லையும் பதிச்சிருக்கிறாரு. அதே போல 2009ல வந்ததுலையும் முதல் தொகுதியிலேயே அவர் பதிப்பிச்சிருக்கிறார். இதை ஐயா பெரியார் அவர்கள் சொல்லி கையெழுத்து போட்டு கொடுத்தாருன்னு அந்த செய்திகள் இருக்கு, போய் படிச்சுக்கலாம். அதனால பெரியாருங்கிற பட்டம் இந்த பெண்கள் கொடுத்தாங்க, அதுக்கப்புறம் தான் பயன்படுத்தினாருங்கிறது பொய். திராவிடர்கள்னா பொய் அப்படிங்கிறதுக்கு இன்னொரு சான்று. அப்போ இப்படிதான் இவர் பயன்படுத்தினாரு, ஏற்கனவே இவர் பயன்படுத்திக்கிட்டு வந்தாரு. இது மட்டும் இல்ல, கடைசி காலம் வரைக்கும் தேவை ஏற்படுற இடத்துலலாம் எங்கெல்லாம் மரியாதை இருக்கணும்னு அவர் நினைச்சாரோ அங்க நாயக்கர்னும் பயன்படுத்தியிருக்கிறார். அதுக்கு ஒரு எடுத்துக்காட்டு, ஜின்னாவுக்கு 1940களில் 2-3 கடிதங்கள் மடல்கள் எழுதியிருக்கிறாரு. அந்த மடல்லலாம் இவர் தன்னை ஈவே ராமசாமி நாயக்கர் அப்படின்னு போட்டு தான் அனுப்பியிருக்கிறார். 39ல 29ல மாநாடு நடத்தி சாதி பட்டங்களை திறந்தாச்சு. 39ல பெரியார் பட்டம் கொடுத்தாச்சு. ஆனா 44, 47 இந்த காலகட்டங்கள்லாம் அவர் எழுதுற மடல்லாம் ஆங்கிலத்துல எழுதுறாரு, இல்ல வேற மாநிலத்துக்கு அனுப்புறாருன்னா அங்க ஈவே ராமசாமி நாயக்கர்னு போடுவார். எப்படி தமிழ்நாட்டுல பெரியார்னு படம் எடுப்பாங்க, அதே படம் தெலுங்குல டப் பண்ணி போகும்போது ஈவே ராமசாமி நாயக்கர்னு போகும். அந்த மாதிரி தமிழ்நாட்டுல இவர் எழுதும் போது எல்லா இடத்துலையும் ஈவேரா அப்படின்னு போட்டுப்பார், இல்ல பெரியார்னு கூட போட்டுக்கிறாங்கன்னு வச்சுக்கோங்க. ஆனா வேற மாநிலங்களுக்கு இவர் மடல் எழுதுறாரு, ஜின்னா போன்ற ஆட்களுக்கு எழுதும் போது ஈவே ராமசாமி நாயக்கர்னு போட்டுப்பார். இவ்வளவுதாங்க இவங்க சாதி ஒழிப்பு. இதுல இந்த பெரியாரோட பட்டத்தை எடுத்து ஐயா மணியரசனுக்கு கொடுத்துட்டாங்கன்னு இவ்வளவு கதறாரு சுபவீர பாண்டியன். உண்மையிலேயே அந்த பெரியார்கிட்ட இருந்து இந்த பட்டத்தை எடுத்து அவருக்கு கொடுக்கல. பெரியாருங்கிறது ஒரு பொதுவான பெயர் தான். அதை இந்த இவங்களோட பெரியாரே பல பேருக்கு பயன்படுத்தியிருக்கிறார். தமிழ் பெரியாரான, சைவ பெரியாரான, ஆன்மீக பெரியாரானன்னு பல பேரை சொல்லியிருக்கிறார். காசு பிள்ளையை சொல்லியிருக்கிறாரு, மறைமலை அடிகளை சொல்லியிருக்கிறாரு, திருவிக்காவை சொல்லியிருக்கிறாரு, ஞானியார் அடிகளை சொல்லியிருக்கிறாரு. இந்த மாதிரி நிறைய பேரா ஒரே இந்த பெரியாருங்கிற சொல்ல பயன்படுத்தி அவங்களோட பெரியாரே பயன்படுத்தி கூப்பிட்டுருக்கிறாருன்றது தான் உண்மை. ஆனா அந்த இடத்துல இருந்து, அதாவது இவரோட பெயர்ல இருந்து பெரியாருங்கிறத நம்ம எடுத்துக்கவே இல்லை. அப்படி ஒரு இழிவை ஐயா மணியரசன் அவர்களுக்கு என்றைக்கும் தமிழ் தேசியத்துல இருக்கிற யாரும் செய்ய மாட்டோம். இந்த பெரியாருங்கிற பட்டம் உண்மையிலேயே அவர் பெரியார், அதனால அவருக்கு கொடுக்கப்பட்டிருக்கு. அதுவும் தமிழ் தேசியத்துல மிக பெரியார் அவரு, அதுக்காக அவருக்கு தகுந்த பட்டத்தை தமிழ் தேசிய தரப்புல இருந்து கொடுத்துருக்குறாங்கன்றதான் உண்மை. ரொம்ப எளிமையான ஒரே ஒரு எடுத்துக்காட்டு சொல்லட்டுமா, ஏன் அது உண்மை, அவருக்கு கொடுக்கணும், அது தகுந்த ஒரு பட்டம் சொல்றோன்னு. 2 முறை ஐயா சுபவீர பாண்டியனோட தமிழ் தேசியமா திராவிடமாங்கிற உரையாடல்ல ஒரு டிபேட்ல ஐயா மணியரசன் ஈடுபட்டாரு. 2 முறையுமே மூக்குடைப்பட்டவர் சுபவீர பாண்டியன் தான். அதுல முதல்ல சங்கம் 4 ஜெகத் கஸ்பர் நடத்தின நிகழ்வு. துணிவு இருந்தா, நான் இது வரைக்கும் இதை ஒரு 50வது முறையா ஐயா சுபவீர பாண்டியன் கேட்பேன்னு நினைக்கிறேன். பல நேர்காணல்கள்ல முன்னாடியும் கேட்டிருக்கிறேன், இப்பவும் கேட்டுட்டு தான் இருக்கேன். துணிவு இருந்தால் ஜெகத் கஸ்பர் கிட்ட சொல்லி உங்க திராவிடம் 100லயே அதை வெளியிடுங்க, மறைக்காம வெளியிடணும், என்ன நடந்துச்சோ முழுமையா வெளியிடணும்.
தர்க்கத்தில் தோற்று கடைசியில் ஐயா மணியரசனுக்கு எதிராக வன்முறையை தூண்டிவிட்டு அங்க இருக்கிறவங்களாம் அவரை மிரட்டிக்கிட்டு போய் என்ன நடந்துச்சு, கடைசியில் ஒரு கலையபுரத்தில் அதை முடிச்சுட்டு அதுல சில வெறும் முன்னோட்டத்தை மட்டும் இன்னைக்கு வரைக்கும் வெளியிட்டுட்டு முழு காணொலியை வெளியிடாம இருக்கிறது எவ்வளவு பெரிய அயோக்கியத்தனம். அந்த அயோக்கியத்தனம் நீங்க ஏன் செய்றீங்கன்னா, நீங்க பேசுறது திராவிடம். திராவிடம்னா இந்த மாதிரி அயோக்கியத்தனங்கள், பொய்கள், புரட்டுகள் இதுதான். அதனாலதான் உங்களால ஒரு காணொலியை கூட நேர்மையா எடுத்து வெளியிட முடியல. அதே போல சத்தியம் தொலைக்காட்சியில ஒரு நிகழ்வு நடந்துச்சு, அதுலயும் மூக்குடைப்பட்டது இதே சுபவீரபாண்டியன் தான். அதனால ஒவ்வொரு முறையும் மணியரசன் ஐயா கிட்ட போய் ஒரு தர்க்கத்துக்கு நின்னா தோத்து போய் நின்று இருக்கிறார். உங்க திராவிடத்துக்கு மிகச்சிறந்த தர்க்க நியாயம் உடையவர், அந்த திறன் உடையவர் அப்படின்னு பார்க்கப்படுறது சுபவீரபாண்டியன் தான். கொளத்தூர் மணிக்கோ, கோவை ராமகிருஷ்ணனுக்கோ, ஏன் அவங்களோட வீரமணிக்கோ கூட இந்த மாதிரி தர்க்க பேச்செல்லாம் வராது. அந்த திறன் படைத்தவர் சுபவீரபாண்டியன் தான். அந்த சுபவீரபாண்டியனை இரண்டு முறை மண்ணை அந்த சுபவீரபாண்டியனை இரண்டு முறை மண்ணை கவ்வ வைத்த எங்கள் ஐயா மணியரசன் கட்டாயம் தமிழ் தேசிய பெரியார் தான்.